வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் 7 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை மீட்க உடனடி நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் 7 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் இதனை தெரிவித்துள்ள அவர், இது தொடர்பாக நாளிதழில் வெளியான கட்டுரை ஒன்றையும் பகிர்ந்துள்ளார். விவசாயிகளின் நில ஆவணங்கள் இந்த அடையாள அட்டையோடு இணைக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் பாதுகாப்புத் துறையின் கீழ் செயல்படும் பொதுத்துறை நிறுவனங்கள் குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். கடந்த நிதியாண்டில் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி 1,51,000 கோடி ரூபாயை எட்டியதாக அவர் கூறினார். இதில் பொதுத்துறை நிறுவனங்களின் பங்கு 71% ஆகும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பாதுகாப்பு தளவாடங்களுக்கு ஊக்கமளிக்கப்பட்டு வருவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான வழிகாட்டியாக தேசிய பாடலான வந்தே மாதரம் திகழும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள கல்லூரியில் நடைபெற்ற வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். வந்தே மாதரம் பாடலை பாடுவது மக்கள் இயக்கமாக உருவெடுக்க வேண்டும் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக மீட்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 14 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த 128 மீனவர்கள் மற்றும் அவர்களது 248 மீன்பிடி படகுகள் இலங்கையில் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார். சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் சென்னையை அடுத்த மாதவரத்தில் விரைவில் அமைக்கப்படவுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று மதுரையில் அரசு ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கான கட்டுமானப் பணிகள் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் 25 ஏக்கர் பரப்பளவில் அமைய உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குற்றவாளிகள் அச்சமின்றி நடமாடுவதாக குறை கூறியுள்ளார். மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய காவல்துறையைச் சேர்ந்தவர்களே குற்றங்களில் ஈடுபடுவது சட்டம் ஒழுங்கு சரிவை எடுத்துரைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழக காவல்துறை தலைவர் நியமனத்தில் விதிமுறைகளை தமிழக அரசு பின்பற்றாமல் காலதாமதம் செய்வதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நிர்வாக தோல்வி மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிப்பதாக பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நேர்மையான வெளிப்படையான வாக்காளர் பட்டியலை உருவாக்கும் நோக்கில் தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கைகளுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். ஆன்லைன் வாயிலாகவும் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளதையும் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் சுட்டிக்காட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின்போது தொழிலாளர் நலன், இளையோர் மற்றும் விளையாட்டுத் துறையின் செயல்பாடுகள் குறித்து அமைச்சர் எடுத்துரைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஒற்றுமை பேரணி கோவையில் வரும் 20ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக மாவட்ட இளையோர் அலுவலர் திரு ஜோயல் பிரபாகர் கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
கோயம்புத்தூர் கான்ஸ்டிடுவன்சியில் நாங்கள் கூட ஒரு யூனிட்டி மார்ச், ஒற்றுமை பேரணி பண்ண போகிறோம். 20 நவம்பர் அன்னைக்கு வந்து நாங்கள் கோயம்புத்தூரில் ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் பண்ண போகிறோம். Minister for Youth Affairs and Sports டிஜிட்டலில் அவர் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரோக்ராம் வந்து என்னென்ன லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா, குவிஸ் காம்படிஷன் ஒன்று, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்ணுற அந்த காம்படிஷன் ஒன்று, குவிஸ் காம்படிஷன் ஒன்று, எஸ்ஸே காம்படிஷன் ஒன்று. இந்த காம்படிஷன்ஸ் வந்து பல இடங்களில் டிஜிட்டலில் அவங்களே என்ரோல் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. சில இடங்களில் வந்து நாங்கள் மரக்கன்று நடுறது, பேச்சு போட்டி, இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து காலேஜஸில் NSS மூலமாக பண்ணுறாங்க. நாங்கள் மை பாரத்து டிபார்ட்மெண்ட்டும் பண்ணுறாங்க.
தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களிலும், 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், 12ஆம் தேதியன்று ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 13ஆம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் தச்சூரில் புதிய ITI-க்கான கட்டுமானப் பணிகளை ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி இன்று தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டத்தில் மாணவர்கள் பங்கேற்கும் ஒற்றுமை தின ஓட்டம் நாளை நடைபெறவுள்ளதாக மாவட்ட இளையோர் அலுவலர் திருமதி கீர்த்தனா கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திரு பிரசாந்த் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் முன்னாள் படை வீரர்களின் குடும்பத்தினருக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தகுதியுள்ளவர்கள் உரிய ஆவணங்களுடன் வரும் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறும் ஆட்சியர் திருமதி மிருணாளினி கேட்டுக் கொண்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் திட்டத்திற்கான சேர்க்கை முகாம் இன்று நடைபெற்றது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் போதைப் பொருட்களை கடத்தியது தொடர்பாக ஒருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. எகிப்தின் கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை 1 தங்கம், 3 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஆசிய வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. டாக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டங்களில் இந்தியா ஆடவர் பிரிவில் கசக்ஸ்தானையும் மகளிர் பிரிவில் பங்களாதேஷையும் வென்றது. உலகக்கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜோதி சிங் தலைமையிலான இந்த அணியில் 20 பேர் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி சிலியின் சாண்டியாகோவில் வரும் 25ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உலக போட்சா போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் 7 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை மீட்க உடனடி நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.